இனிக்கும் கணிதம். அருமை குழந்தைகளே, எப்படி இருக்கிறீர்கள்? நலமாக இருக்கிறீர்களா? இன்றைய இனிக்கும் கணிதம் பகுதியில் இடம்பெறப் போகும் கணக்கு குறித்து ஆவலாக இருக்கிறீர்கள்தானே? இன்றைய கணக்கு என்ன என்பதை பார்ப்போம். XYZ ஒரு மூன்றிலக்க எண். YZ ஓர் ஈரிலக்க எண். YZ சமன் Z2, XYZ சமன் YZ square எனில் XYZ இன் மொத்த வகுத்திகள் 1 மற்றும் அந்த எண் உட்பட எத்தனை? YZ ஓர் ஈரிலக்க எண். அது Z2க்குச் சமமாகும் வர்க்க எண். அப்படியானால் YZ சமன் Z² என்பது ஈரிலக்க வர்க்க எண். இந்நிபந்தனையோடு இவ்வடிவில் அமைய வாய்ப்புள்ள வர்க்க எண்கள் 25 சமன் 5 ஸ்கொயர், 36 சமன் 6 ஸ்கொயர் மட்டும் அல்லவா? அடுத்ததாக XYZ சமன் YZ square என்பதால் YZ சமன் Z square எனும் நிபந்தனைக்கேற்ப 25 சமன் 5 ஸ்கொயர் என எடுத்துக்கொண்டால் XYZ சமன் YZ square இன் மதிப்பானது 25 ஸ்கொயர் சமன் 625 ஆகும். நிபந்தனையும் பூர்த்தியாகிறது. அதுவே XYZ சமன் YZ square என்பதால் YZ சமன் Z square எனும் நிபந்தனைக்கேற்ப 36 சமன் 6 ஸ்கொயர் என எடுத்துக்கொண்டால் XYZ சமன் YZ square இன் மதிப்பானது 36 ஸ்கொயர் சமன் 1296 என அமைந்து நிபந்தனை பூர்த்தியாகவில்லை. 1296 நான்கிலக்க எண்ணாகவும் ஆகிறது. ஆகவே XYZ ஒரு மூன்றிலக்க எண். YZ ஓர் ஈரிலக்க எண். YZ சமன் Z square. XYZ சமன் YZ square எனும் நிபந்தனையை பூர்த்தி செய்வது 25 சமன் 5 ஸ்கொயர், 625 சமன் 25 ஸ்கொயர் என்பதே ஆகும். இப்போது 625 இன் வகுத்திகள் எவை என அறிந்தால் அவை 1, 5, 25, 125, 625 என 5 வகுத்திகளாகும். எனவே மொத்த வகுத்திகளின் எண்ணிக்கை 5. 5 என்பதே கணக்கின் விடையாகும். என்ன குழந்தைகளே, இன்றைய இனிக்கும் கணிதம் பகுதி உங்களுக்கு பிடித்திருந்ததா? இது போன்ற பயனுள்ள கணித காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.